அன்பர்களே வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது வராகி அம்மனின் காயத்ரி மந்திரம். சப்த கன்னிகளில் ஒருவரான வராகி அம்மன் துர்க்கையின் படை சேனாதிபதியாக இருந்து வெற்றியை மட்டும் ஈட்டக்கூடியவர். இவரை வழிபடுபவர்களுக்கு அனைத்து காரியங்களிலும் ஜெயம் உண்டாகும். எதிரிகள் விலகி செல்வார்கள். செய்வினை கோளாறுகள் நீங்கும். வராகி அம்மனை உக்கிரமான தெய்வமாக பார்க்கப்பட்டாலும் தன்னை வணங்குபவர்களை கருணை கொண்டு காப்பவள். வராகி அம்மனின் காயத்ரி மந்திரத்தை ஜெபிப்பவர்களுக்கு அனைத்து காரியங்களிலும் வெற்றி உண்டாகும். நினைத்தது நிறைவேறும். வராகி அம்மனின் காயத்ரி மந்திரம். ஓம் சியாமலாயை வித்மகே ஹலஹஸ்தாயை தீமகி தன்னோ வராகி பிரச்சோதயாத். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த வராகி அம்மனின் காயத்ரி மந்திரத்தை தினந்தோறும் 108 முறை ஜெபித்து வந்தால் தைரியமும் தன்னம்பிக்கையும் கூடும். எடுத்த காரியங்களில் வெற்றி உண்டாகும். நன்றி, வணக்கம்.